ஆல்ரெடி தனக்கு உதவி பண்ணுறதா சொல்லிட்டு இன்னுமே வராமல் இருக்க பெருமாள் சாமியை பற்றி யோசிச்சு பார்த்துட்டு பாக்கியா செம்ம டென்ஷனோட இருக்கும்போது கரெக்டாக அப்போது அவங்களுக்கு இன்னுமே டென்ஷனை கொடுக்கறதுக்காகவே ஈஸ்வரி பாக்கியா கிட்ட, ஆமா பாக்கியா காலையில் போனேன் இன்னும் வீட்டுக்கு வரல, என்னதான் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, ஹோட்டல் ஓப்பன் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்போ என்ன செழியனோட பிரச்சனையை தீர்க்கறதுக்காக வெளியே போறேன்னு சொல்லி என்கிட்ட சொல்ல போறியா? ஆமா, நீ எங்கெல்லாம் செழியனோட பிரச்சனையை தீர்க்க போற, அவனுக்கு இன்னும் மேலும் மேலும் பிரச்சனையை உண்டு பண்ணாம இருந்தா சரி, முதல்ல நீ எங்க இருக்கன்னு மட்டும் சொல்லு. அத்தை நான் எதுவாக இருந்தாலும் வீட்டுக்கு வந்து சொல்லிக்கிறேன், நான் ஒரு முக்கியமான வேலையா இருக்கேன். என்ன வேலையா இருக்கியா? என்ன வேலையா இருக்க? அதான் ஹோட்டல்லாம் இழுத்து மூடியாச்சு இல்ல, இப்போ என்ன உனக்கு வேலை? கடுப்புல பாக்கியாவும், இங்க பாருங்க அத்தை, நான் இப்போ ஒரு ஆர்டர் விஷயமா வெளியே வந்திருக்கேன், என்ன விஷயன்றதை நான் வீட்டுக்கு வந்து சொல்றேன், ஏற்கனவே இருக்கிற டென்ஷன்ல என்னை இன்னும் டென்ஷன் படுத்திக்கிட்டு இருக்காதீங்கன்னு உடனடியாக ஃபோனை கட் பண்ண. இதுல கடுப்பான பாக்கியா, என்ன தைரியம் இருந்தா செழியன் ஜெயிலில் இருக்கும்போது கூட ஒரு ஆர்டர் எடுத்து அதை பண்றதுக்காக போகணும்னு சொல்லிட்டு எங்கிட்டயே திமுரோட சொல்லுவா, இதுக்கு மேலே இவளை இப்படியே விட்டு வைக்க கூடாது, இதுக்கு ஒரு முடிவு கட்டியாகணும்னு உடனடியா, ஹலோ கோபி, நீ எங்க இருக்க, சீக்கிரமா வீட்டுக்கு கிளம்பி வா. என்னமாச்சு, என்னாச்சு, ஏதாவது இன்னும் பிரச்சனையா? அந்த கவுன்சிலரோட ஆளுங்க ஏதாவது வீட்டுக்கு வந்து பிரச்சனை பண்ணாங்களா? அதெல்லாம் நான் நீ வந்ததுக்கு அப்புறமா சொல்றேன், ஆனா இங்க நம்ம வீட்டுக்குள்ள இருக்கவங்களே தான் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சீக்கிரம் நீ வீட்டுக்கு வா. ஹலோ ஜெனி, உன்னோட அப்பாவை கூட்டிட்டு நீயும் வீட்டுக்கு வா. என்னாச்சு ஆண்டி, என்னாச்சு? செழியன் வீட்டுக்கு வந்துட்டானா? அவன் இப்போதைக்கு வருவான்னு எனக்கு நம்பிக்கையே கிடையாது ஜெனி, முதல்ல நீ வீட்டுக்கு வா, நான் என்ன விஷயம்ன்றத சொல்றேன். சரிங்க ஆண்டி, சரிங்க. ஹலோ இனியா, எங்கம்மா இருக்க? வீட்டில் தான் இருக்கேன் பாட்டி. அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டாங்களா? அதெல்லாம் நான் அப்புறமா சொல்றேன், முதல்ல நீ மாப்பிள்ளை தம்பியை கூட்டிட்டு வீட்டுக்கு வா, முடிஞ்சா உன் மாமனாரையுமே வீட்டுக்கு வர சொல்லு, ஏன்னா இங்க பெரியவங்க இருக்கணும்னு நினைக்கிறேன், அப்பதான் இவெல்லாம் பேசுறத கொஞ்சமாவது காதுல வாங்குவா. சீக்கிரமா கிளம்பி வீட்டுக்கு வாங்க. சரி பாட்டி சரி, நான் இப்பவே உடனடியாக கிளம்பி வந்துடுறேன். என்னாச்சு பாட்டி, ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனையா? நீ முதல்ல வீட்டுக்கு வா, நான் என்னன்றதை அப்புறமா சொல்றேன். சரி பாட்டி வந்துடுறேன். உடனடியாக ஃபோனை கட் பண்ண இனியாவும் இந்த விஷயத்தை போய் சுதாகர் கிட்டையும் அவங்களோட பையனான நிதிஷ்கிட்டையும் சொல்ல, கண்டிப்பா இந்த விஷயத்துல பாக்கியாதான் ஏதாவது பிரச்சனை பண்ண வாய்ப்பு இருக்கு, ஸோ அங்க போயிட்டு நம்மளோட பவரை காட்டி கடைசியா அந்த செழியனை நம்ம மூலியமாவே வெளியே கொண்டு வந்துருவோம், அப்பதான் அவ முன்னாடினா எவ்வளோ பெரிய ஆளுன்னு எல்லாருக்கும் தெரியும். அதே சமயம் இந்த விஷயத்த பாக்கியாவே என்கிட்ட கெஞ்சி கேட்கணும், அப்படி பண்ணா கண்டிப்பா நான் அதை பண்ணியே ஆகணும், ஏன்னா அவளுக்கு தெரியணும்ல என்னால என்னனாலும் பண்ண முடியும்னு. அதனாலதான் அவளோட திமிர அடக்கிறதுக்காக இவ்வளோ நேரமா சைலண்ட்ல இருந்தேன். பரவாயில்ல, நான் எதிர்பார்த்த நேரம் எனக்கு வந்துருச்சுன்னு மனசுக்குள்ள நினைச்சிட்டு உடனடியாக இணைக்கிட்ட வாமா வா, என்ன பிரச்சனைன்னு போய் பார்த்துட்டு வந்துடலாம். அப்போ சுதாகரோட மனைவியும், என்னங்க ஏன் சம்மந்தியோட வீட்டு பிரச்சனையில அதிகமா தலையிட வேண்டாம்னு எனக்கு தோணுது, ஏன்னா அவங்க கொஞ்சம் கூட தராதரமே இல்லாம ரவுடிங்க கிட்ட எல்லாம் பிரச்சனை பண்ணி வச்சிருக்காங்க, இந்த மாதிரி குடும்பத்துல எல்லாம் இப்படி எல்லாம் பிரச்சனை வர்றது எனக்கு பிடிக்கலங்க, வேணும்னா சும்மா கடமைக்காக நிதிஷ் வேணா அவ கூட போயிட்டு வரட்டும், நீங்க எதுக்காக போகணும், நீங்க இங்கே இருங்க. சுதாகர் கோபத்தோட, இங்க பாரு, அது நம்மளோட சம்மந்தி வீடு, அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாம தான் முன்னாடி போய் நிக்கணும், இப்படி தேவையில்லாம இன்னொரு தடவை இப்படி பேசி என்னோட கோபத்தை அதிகப்படுத்தாத, நீ சும்மா வீட்டுல கிடக்கணும்னா கெட, வரணும்னு விருப்பம் இருந்தா மட்டும் வா, உன்னை என்ன நாங்க கூப்பிட்டோமா? இல்ல இல்ல, அப்ப அமைதியா இரு, எனக்கு என்ன பண்ணணும்னு நல்லா தெரியும்னு செம்ம கோபத்தோட அவங்கள திட்டிட்டு வாமா நம்ம போகலான்னு இனியாவோட கையை பிடிச்சு.
ரொம்பவே உரிமையோட நிதிஷையுமே கூட்டிட்டு பாக்கியோட வீட்டுக்கு போக, அப்போ இவ்வளோ நேரமா சுதாகர் பேசினது எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த இனியாவும் மனசுக்குள்ளேயே பரவாயில்ல அங்கிள், அம்மா சொன்ன மாதிரியே கொஞ்சம் மோசமானவங்க தான், உள்ளுக்குள்ள ஏதோ வஞ்சகத்தை வச்சிருப்பாங்கன்னு தான் இவ்வளோ நாளா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா என்னைக்கு அவங்க என் குடும்ப பிரச்சனையா அவங்களோட குடும்ப பிரச்சனையா யோசிச்சாங்களோ அப்பவே எனக்கு புரிஞ்சிருச்சு, அம்மா கண்டிப்பா இவங்களை பத்தி தப்பா தான் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த நினைப்பை நான் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் மாத்தியே தீர்வேன். நான் இந்த மாதிரி ஒரு குடும்பத்துக்கு வந்ததுக்கு ரொம்பவே பெருமைப்படுறேன். நிதிஷுமே எனக்கு இப்பதான் இதுக்கு முன்னாடி அவங்க அப்பாவை பத்தி அவ்வளோ பெருமையா பேசினா ஏன் அவங்க கிட்ட நான் குரலை ஒசத்தி பேசினா கூட நிதிஷ்க்கு ஏன் அவ்வளோ கோபம் வந்துச்சுன்னு எனக்கு இப்பதானே புரியுது. நானுமே இவங்களை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ச்சே, இனிமே நான் அது எல்லாத்தையுமே பண்ணாம இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணதுக்காக அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு இப்போ சுதாகர் ரொம்பவே நல்லவங்க மாதிரி ரொம்பவே பாசிட்டிவா அவங்கள பத்தி யோசிச்சுட்டு இருக்காங்க. பட் இனியாவுக்கு சுதாகரோட சுயரூபமும் நிதிஷோட உண்மையான குணமும் தெரிய வந்துருச்சுன்னா அடுத்து அவங்களோட ரியாக்ஷன் என்னவா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. பட் இந்த பக்கம் இப்போதைக்கு இந்த எந்த உண்மையுமே தெரியாத இனியாவும் அவங்கள ரொம்பவே பெருமையா உயர்ந்த ஸ்தானத்துல வச்சுக்கிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போக, அங்க கொலை வெறியில, அதாவது பாக்கியாவை கொல்லணுன்ற வெறியோட உட்காந்துருக்க ஈஸ்வரிய பார்த்துட்டு இனியா ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு கோவமா இருந்து நான் பார்த்தே பல வருஷம் ஆகுதே, பாட்டிக்கு அப்படி என்னதான் ஆச்சுன்னு உடனடியா பாட்டிக்கிட்ட போயிட்டு, என்னாச்சு பாட்டி, என்ன பிரச்சனை, போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஏதாவது கால் பண்ணாங்களா, என்ன விஷயம்ன்றத சொல்லுங்க. ஒரு நிமிஷம் நீ கொஞ்சம் பொறுமையா இரு, முதல்ல நான் கூப்பிட்டவங்க எல்லாரும் வீட்டுக்கு வந்துட்டோம், முக்கியமா அந்த பாக்கியா வந்துட்டோம், அதுக்கப்புறமா அவளுக்கு இருக்கு, எனக்கு இருக்கிற ஆத்திரத்துக்கு அவளை கொல்லணும் போல தோணுது, என்ன பண்றது, என் மருமகளாவும் உங்களுக்கெல்லாம் அம்மாவும் போயிட்டா இல்ல, அதனாலதான் அவளை ஒண்ணுமே பண்ணவே முடியல, முதல்ல இன்னைக்கு வரட்டும், நான் யாருன்றதை அவளுக்கு காட்டியே தரணும், என்னைக்கு என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கா, இந்த வீட்டுல பெரியவன நான் எதுக்கு இருக்கேன், அவ ஆணவத்திலையும் தலக்கணத்திலையும் ரொம்பவே ஆடிக்கிட்டு இருக்கா, அவளை பொறுத்த வரைக்கும் அவளுக்கு குடும்பமே முக்கியம் கிடையாது, அவ சுயநலவாதியா முழுசா மாறிட்டான்னு கடுப்புல கத்திக்கிட்டே இருக்க. அப்ப கரெக்டா ஜெனி அவங்களோட அப்பாவோடையும் கோபி தனியாவுமே பதட்டமா வர, இதை பார்த்த ஈஸ்வரியுமே வாங்க வாங்க எல்லாரும் வந்து உட்காருங்க, முதல்ல அந்த பாக்கியா வரட்டும், அந்த மேடம்காக தான் நான் வெயிட்டிங். கோபியோ, என்னம்மா என்னாச்சு, பாக்கியாவால ஏதாவது மறுபடியும் பெரிய பிரச்சனை ஆயிடுச்சா? ஆமா, சம்மந்தி அம்மா பிரச்சனை பண்ணாமலா இருப்பாங்க, இப்ப எந்த தலைவலியை இழுத்து வச்சிருக்காங்களோ அதனால என் மாப்பிள்ளைக்கு என்ன ஆக போதோ, அப்பா கொஞ்சம் சும்மா இருங்கப்பா. பாட்டி என்னாச்சு பாட்டி, என்ன பிரச்சனை, ஆன்ட்டி மறுபடியும் ஏதாவது பண்ணிட்டாங்களா, அதனால செழியனுக்கு ஏதாவது மிகப்பெரிய பிரச்சனையா, சொல்லுங்க பாட்டி, எனக்கு ரொம்பவே பதட்டமா இருக்கு. நீ பதட்டப்படுற அளவுக்கு செழியனோட விஷயத்துல பாக்கியா எதுவும் பண்ணல, அவ என்ன யார் மேலேயும் அக்கறை இல்லாம நடத்திட்டு இருக்கா, அதனாலதான் அவளுக்கு ஒரு சரியான பாடத்தை கட்டி அவளை வீட்டிலேயே முடக்கி வைக்கணுன்றதுக்காக தான் உங்க எல்லாரையுமே கூப்பிட்டேன். ஏன்னா நான் தனியா இருந்து அவகிட்ட பேசினா என்ன சீக்கிரமா ஒண்ணுமே இல்லாத மாதிரி பேசிட்டு கிளம்பி போயிடுறா, ஏன் என்னை மதிக்க கூட மாட்டேன்றா, என் பேச்ச காதுல வாங்குறாளா இல்லையான்னு கூட எனக்கு தெரியல, அதனாலதான் இந்த பிரச்சனையை குடும்பமா இருந்து நான் சரி செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு பேசிக்கிட்டு இருக்கும்போதே கரெக்டா அங்க பாக்கியா செம்ம டயர்டோட வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்துட்டு தன்னோட பேச்சு எல்லாத்தையுமே சட்டு புட்டுன்னு நிறுத்தின ஈஸ்வரியும் ரொம்பவே கோவத்தோட பாக்கியாவை முறைச்சு பார்த்துக்கிட்டு இருக்கா. ஆனா பாக்கியாவோ உள்ள வந்துட்டு, அம்மா என்ன எல்லாரும் வந்திருக்கீங்க, செழியன் வீட்டுக்கு வந்துட்டானா, அதனாலதான் நீங்க எல்லாரும் வந்திருக்கீங்களா, செலியா செலியா ஈஸ்வரியோ, ஆமா அவன் எப்படி இங்க வருவான், அவனை காப்பாத்துறதுக்காக நீ வெளியே போறேன்னு சொல்லிட்டு இப்படியெல்லாம் அவனை பத்தி கொஞ்சம் கூட கவலையே படாம நீ உன் பிசினஸை பார்த்துட்டு இருக்கல்ல. சி, நீ எல்லாம் ஒரு அம்மாவா? உன்னை பார்க்கவே எனக்கு அருவெருப்பா இருக்கு. உன்னெல்லாம் எப்படிதான் என் பையனுக்கு அவரு தேர்ந்தெடுத்தாரோ தெரியல. உன் மேல நானுமே இது நாள் வரைக்கும் ரொம்பவே பாசத்தை தான் வச்சிருந்தேன். ஆனா நீலாம் அதுக்கு தகுதியே இல்லாதவ. உனக்கெல்லாம் எதுக்குடி கல்யாணம், எதுக்குடி குழந்தைங்க, உனக்கு உன்னோட பிசினஸ் தான் முக்கியம்னா அப்படியே வீட்டை விட்டு ஓடி போய் ஏதாவது பண்ணியிருக்க வேண்டியதானே. தேவையில்லாம என் பசங்களுக்காக பண்ற, எனக்காக பண்ற, அப்படி இப்படின்னு ஏதோ எங்களோட மண்டையெல்லாம் கழுவி உன்னோட ஆசைகள் எல்லாத்தையுமே நீ நிறைவேற்றிக்கிட்டல்ல. உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட வெக்கமா இல்லை? இவ்வளோ பொய் சொல்லி இவ்வளோ நாளா எங்களை ஏமாத்திட்டு இருக்க. நான் கூட என் மேல உனக்கு பாசம் இருக்கு, ஏன் என் மேல இல்லை கூட உன் பிள்ளைங்க மேலேயாவது உனக்கு பாசம் இருக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அந்த நினைப்பு எல்லாத்தையுமே நீ குழி தோண்டி புதைச்சிட்டு ஏடின்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களோட வாய்க்கு வந்த மாதிரி திட்டிக்கிட்டு இருக்கா. ஆனா கோபி, அம்மா எதுக்காகமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு கொஞ்சம் பொறுமையா இருங்க. பாக்கியா என்ன பண்ணாலும் அதுல பின்னாடி ஏதாவது ஒரு விஷயம் இருக்கும். பாக்கியா என்ன நீ என்ன பண்ண, எதுக்காக அம்மா உன் மேல ரொம்பவே கோபத்துல இருக்காங்க? ஆமாமா, ஏமா என்ன ஆச்சு, எதுக்காக பாட்டி உன் மேல கோபத்துல இருக்காங்க? ஆன்ட்டி சொல்லுங்க, நீங்க ஏதாவது செழியன் விஷயத்துல தப்பு பண்ணிட்டீங்களா? சொல்லுங்க சம்மந்தி, நீங்க என்ன பண்ணீங்க? என்னோட மாப்பிள்ளையோட விஷயத்துல நீங்க என்ன தப்பு பண்ணீங்க? இந்த அளவுக்கே இவங்க கோவப்படுறாங்கன்னா கண்டிப்பா பின்னாடி ஏதாவது நீங்க ஒரு வேலையை காட்டியிருப்பீங்க. ஆமா சம்மந்தி, இனியா நீங்க மறுபடியும் அவசரப்பட்டு ஏதாவது தப்பு பண்ணிட்டீங்களா? அதனால இப்போ செழியன் ஆயுள் முழுக்க ஜெயிலேயே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சா என்ன? சொல்லுங்க, நான் வேணா எனக்கு தெரிஞ்ச ஆளுங்க கிட்ட நான் பேசி பாக்குறேன்னு இனியாவோட மாமனார் முதற்கொண்டு அத்தனை பேருமே அப்படியே மாறி மாறி பாக்கியாவை பேசவே விடாம அவங்க பாட்டுக்கு அவங்களோட மனசுக்குள்ள இருக்க வஞ்சகத்தை எல்லாத்தையுமே கொட்டி தீர்த்துக்கிட்டு இருக்க. இதை பார்த்துட்டு கடுப்பான பாக்கியமும், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், தயவு செஞ்சு எல்லாரும் அமைதியா இருக்கீங்களா? என்ன விஷயன்றத முதல்ல என்ன சொல்ல விடுங்க. தேவையில்லாம உங்களோட கற்பனைகளால இப்ப கஷ்டப்படுறது நீங்க மட்டும் கிடையாது, பதட்டப்படுறது நானும் தான். தயவு செஞ்சு அமைதியா இருங்க. நான் எங்க போயிட்டு வரேன், எதுக்காக போயிட்டு வரேன்றத உங்ககிட்ட கிளியரா சொல்றேன். என்ன சொல்ல போற? நீ ஆர்டருக்காக வெளியே போயிட்டு வரேன் தான் என்கிட்ட சொல்லிட்டியே, இதுக்கப்புறம் அதுல சொல்றதுக்கு என்ன இருக்கு? என்ன ஆண்டி நீங்க ஆர்டருக்காக வெளியே போயிட்டு வந்திருக்கீங்களா? என்ன ஆண்டி இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? செழியன் ஜெயில இருக்கும்போது ஏன் அதுக்கு நீங்களே காரணமா இருக்கும்போது கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாம நீங்க உங்களோட பிசினஸை பார்த்துட்டு இருந்திருக்கீங்களான்னு ஜெனி கேட்க, ஆனா பாக்கியாவோ போது ஜெனி போதும், இதுக்கு மேலேயும் செழியன் ஜெயிலுக்கு போனதுக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு என் மேல பழிய தூக்கி போடாத. இது வரைக்கும் நான் பொறுத்தது எல்லாமே போதும். உனக்கு கொஞ்சமாவது யோசிக்க தெரியுமா தெரியாதா? இதுக்கு முன்னாடி எப்படி செழியன் அவசர புத்தித்தனமா அவனோட அப்பாவோட சேர்ந்து ஆகாஷ அடிச்சானோ அதே மாதிரி முன் கோபத்துல தான் அவன் அந்த கவுன்சிலரையுமே போட்டு அடிச்சிருக்கான். அவனோட முட்டாள்தனத்தால தான் இப்போ அவன் இவ்வளோ பெரிய பிரச்சனை எனக்கு உண்டு பண்ணது மட்டும் இல்லாம அவனும் அவ்வளோ பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிட்டு ஜெயில தவிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா இது எதுவுமே உன் கண்ணுக்கு தெரியாது. அவனை காப்பாத்த போறாரு நான் தான் உனக்கு தப்பா தெரியவல்ல. இதுக்கு மேலேயும் உன்னோட இந்த மாதிரி வார்த்தைகளை என்னால பொறுத்துக்கவே முடியாதுன்னு கோவத்துல ஜெனிக்கிட்டேயே கொஞ்சம் சத்தமா பேச, இதை பார்த்துட்டு ஈஸ்வரியோ நீ என்ன அவளை கத்திக்கிட்டு இருக்க? ஆமா.
நீ அந்த ஹோட்டலை ஓப்பன் பண்ணும்போதே நாங்கள் எல்லாரும் என்ன சொன்னோம்? அது ஏதோ லோக்கலான ஏரியாவாக இருக்குது, அது சின்ன ஹோட்டலாக இருக்குது, அந்த ஹோட்டல் வேண்டாம், நீ வேற ஏதாவது பெரிய ஹோட்டலாக ஓப்பன் பண்ணுன்னு கூட எழில் சொன்னானே, அப்போ எங்கே உன் புத்தி போச்சு? இந்த மாதிரி சின்ன ஹோட்டலை சின்ன ஏரியாவில் ஓப்பன் பண்ணால் இப்படியெல்லாம் பிரச்சனை வரணும் உனக்கு தெரியாதா? நல்லா தெரியும், தெரிஞ்சுதான் ஓப்பன் பண்ண. ஆனால் எந்த பிரச்சனையாலும் என்னால் அதை சமாளிக்க முடியுன்ற தன்னம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. உங்கள் எல்லாரையும் நம்பியும் ஒன்றும் நான் அந்த ஹோட்டலை ஆரம்பிக்கல. எந்த பிரச்சனைனாலும் நான் தனியாக சமாளிச்சுப்பேன்ற நம்பிக்கையில தான் அதை ஆரம்பித்தேன். ஏன் அதை தனியாக தான் சமாளிச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த செழியன் நடுவில் வந்து இருக்கிற பிரச்சனையை இன்னுமே அதிகமாக்கினது தான் மிச்சம். ஆனால் இப்போ நடந்த பிரச்சனைக்கு நான் தான் காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. சரி, அதை விடுங்க. நான் இதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ஃபோன் காலில் என்ன சொன்னாத்த, நான் ஒரு முக்கியமான வேலையை வெளியே வந்திருக்கேன், அதுவும் நான் ஒரு ஆர்டர் விஷயமா வந்திருக்கேன், அது என்னன்ற டீட்டெயில்ஸை நான் வீட்டுக்கு வந்து சொல்கிறேன்னு. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கூட நான் சொன்னதை புரிஞ்சுக்காம இப்படி மொத்த குடும்பத்தையுமே சேர்த்து வச்சு என்னை அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், முக்கியமாக என்னை வீட்டை விட்டே வெளியே போக விடக்கூடாதுன்றதுக்காக இப்படியெல்லாம் கேவலமான விஷயத்த பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க இப்படி பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உங்களை பார்க்கவே அருவருப்பா இருக்கு. நீங்க இப்போ என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? சி, நீங்கெல்லாம் பெரியவங்களா, கொஞ்சமாவது கொஞ்சம் மூளையை வச்சு யோசிச்சு பார்த்தீங்களா? நான் என் பையனுக்காக இதுக்கு முன்னாடி என்னெல்லாம் பண்ணேன், என் புருஷனே வேண்டான்னு என் குழந்தைங்களுக்காக வாழ்ந்துட்டு இருந்தேன்னு கோபியை முறைச்சி பார்த்துக்கிட்டே பேசிக்கிட்டு இருக்க கோபியோ குற்ற உணர்ச்சியில தலை குனிஞ்சு நின்றுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இது வரைக்கும் மாமா என்ன இந்த வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுல இருந்து இப்போ வரைக்குமே நான் உங்களை பத்தியும் என் பசங்களை பத்தியும் மட்டும் தான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேனே தவிர என்னை பத்தி கொஞ்சமாவது நான் நினைச்சு கூட பார்த்ததே இல்லை. ஆனா இப்போ என்னெல்லாம் பேசிட்டீங்க? இதை கேட்ட ஈஸ்வரியும் சிரிச்சுக்கிட்டே, நீ இந்த குடும்பத்தை பத்தியும் உன் பசங்களை பத்தியும் முக்கியமா என்னை பத்தியும் கவலைப்படுறேன்னு இப்போ மூச்சு முடிக்க சொல்லிக்கிட்டு இருக்க. ஆனா நீ பண்றதெல்லாம் பார்த்தா அப்படி ஒண்ணு தெரியலையே, நான் அப்படி என்ன பண்ணிட்டேன்? ஆமா, இப்போ செழியன் ஜெயில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும்போது நீ தேவையில்லாம உன்னோட ரெஸ்டாரண்ட் ஆர்டருக்காக வெளியே போய் சமைச்சுக்கிட்டு இருக்க. இதை பார்த்தா எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? சரி, நான் எதுக்காக போறேன்றதை உங்ககிட்ட சொல்றேன்னு வீட்டுக்கு வந்து சொல்றேன்னு உங்ககிட்ட போன்லயே சொல்லிட்டேனே, அது என்னன்னு நீங்க யோசிச்சு கூடவா பார்க்க மாட்டீங்க? சரி, இப்போ சொல்லு, நான் ரொம்பவே பொறுமையா கேட்குறேன், சொல்லு, எதுக்காக நீ வெளியே போய் சமைச்சுக்கிட்டு இருந்த, அதுக்கான காரணம் என்ன? நான் சமைக்க போன இடம் வேற எதுவும் கிடையாது, எந்த மினிஸ்டரோட ஆதரவோட அந்த கவுன்சிலர் என்னோட பையனை ஜெயிலில் தள்ளானோ அந்த மினிஸ்டரோட பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு தான் நான் சமைக்க போனேன். ஈஸ்வரியும் முடிஞ்சிச்சு போ, அவ்வளோதான், நீ ஒட்டு மொத்தமாக அவங்களோட குரூப்லயே ஜாயின் பண்ணிட்டேன்றத இதுலேருந்தே என்னால் தெரிஞ்சுக்க முடியுது, உனக்கெல்லாம் அறிவே இல்லையா? கோபியோ, அம்மா கொஞ்சம் சும்மா இருங்கம்மா, பாக்கியா சொல்றதை பார்த்தா ஏதோ சரியான விஷயத்த பண்ணியிருக்கமா தான் தோணுது, சொல்லு பாக்கியா, நீ என்ன பண்ண? நீங்களாவது நான் பேசுறத காது கொடுத்து கேட்கணும்னு நினைச்சீங்களே, சொல்றேன் கேளுங்க. இதுக்கு முன்னாடி ஆரம்பத்துல இருந்து நடந்த விஷயம் எல்லாத்தையுமே பாக்கியா கோபி கிட்ட சொல்றாங்க. அதாவது கவுன்சிலரை பார்க்க போனது, மினிஸ்டரை பார்க்க போகிறதுக்கான காரணம்னு சொல்லிட்டு அந்த பெருமாளை பத்தியும், அதுக்கப்புறமா கடைசியா எந்த விஷயத்தினால அவங்க அந்த ஆர்டரை எடுக்க வேண்டியதுச்சுன்னு சொல்லிட்டு அந்த சமையல் ஆர்டரை பத்தியுமே பேசிட்டு, ஒருவேளை நான் அந்த இடத்துல நல்லபடியா சமைச்சிட்டேன்னா என்னால மினிஸ்டரை பார்த்து என்ன பிரச்சனைன்றதை பேச முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், அதனால தான் நான் அங்க சமைக்கவே போனேன். ஏன் கடைசி நிமிஷத்துல எங்களுக்கு உதவி பண்றதா சொல்லி சொன்ன அந்த பெருமாள் கூட அந்த ஏதோ மினிஸ்டர் வேலை கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க, திரும்பி வரவே இல்லை தெரியுமான்னு சொல்லிட்டு ஃபீலிங்கோட பேசிக்கிட்டு இருக்க ஈஸ்வரியும், அப்பா நல்ல வேலை நீ இதை சொல்லாமல் இருந்தாதான் நான் ஆச்சரியப்படணும், உனக்கெல்லாம் உதவி பண்ண யார் வருவாங்க, நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நம்ம சம்மந்தி இனியாவோட சம்மந்தியாலேயே முடியாதான், ஏன் தன்னோட மாப்பிள்ளையை காப்பாற்றியே ஆகணும்னு சொல்லிட்டு போராடிக்கிட்டு இருக்க ஜெனியோட அப்பாவாலேயே முடியாதான், ஆனால் வெறும் வீட்டு வேலை செஞ்சுக்கிட்டு சமையல் வேலை மட்டுமே தெரிஞ்ச உன்னால முடியுமா, அவ்வளோ கொழுப்பு உனக்கு. ஆமாம் எனக்கு கொழுப்பு தான் திமிரு தான், நீங்கள் என்ன என்ன வேணாலும் நினச்சிட்டு போங்க, ஆனால் நான் என் முயற்சியை எப்பவுமே வீணாக்கிய விட்டதே கிடையாதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால தான் நான் இப்போ செழியனோட விஷயத்த ஒட்டு மொத்தமாக சரி பண்ணிட்டு வந்திருக்கேன். இதில் ஆச்சரியப்பட்ட கோபியும், பாக்கியா முதல்ல முழுசா என்ன விஷயம்னு சொல்லு, ஏன்னா நீ இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுறத பார்த்தா செழியனோட பிரச்சனையும் தீர்த்துட்டதா சொல்றத பார்த்தா கண்டிப்பாக நீ ஏதோ ஒரு விஷயத்த பண்ணியிருக்க, என்னன்றதை முழுசா சொல்லு. பாக்கியாவும் முதல்ல இவங்க என்ன சொல்ல விட்டாதானே, சரி விடு, இதுக்கப்புறமா யாரும் நடுவில் பேச மாட்டாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன், அம்மா தயவு செஞ்சு அமைதியா இருங்க, அப்படி இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது, இருக்கிற டென்ஷன்ல நீங்க வேற பிரச்சனையை மேலும் மேலும் பெருசாக்காதீங்க, பாக்கியா நீ பேசு. சரி, இந்த மாதிரி நான் சமைச்சு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறமா பெருமாள், அதாவது அந்த எனக்கு உதவி பண்ற ஆளை தேடும்போது அவங்க வீட்டில் இல்லைன்னு எனக்கு தெரிய வந்துச்சு. அதனால என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது கரெக்டாக மினிஸ்டரோட பிஏ வந்து இந்த மாதிரி சமைச்சதை ஃபர்ஸ்ட் மினிஸ்டருக்கு எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அதனால நானும் சரி பேசாம சாப்பாடு கொடுக்கும்போது அவங்க சாப்பிட்டதுக்கு அப்புறமா அவங்க கிட்ட இந்த விஷயத்த பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு போக அப்போவுமே அந்த கவுன்சிலர் இதை புரிஞ்சுக்கிட்டு என்னை தடுத்து நிறுத்துறதுக்காகவே அவங்களோட ஆளுங்க கிட்ட என்ன அந்த சாப்பாடை கொடுத்து விடுற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால இப்போ வேற வழியே இல்லாம ரொம்பவே சோகத்தோட நின்றுட்டு இருக்கும்போது கரெக்டா திடீர்னு மினிஸ்டரோட பிஏ வந்து என்னை கூப்பிட்டாங்க. அதுவும் மினிஸ்டர் சீக்கிரமா சாப்பாடை யாரு சமைச்சாங்களோ அவங்கள உள்ள வாங்கன்னு சொல்லிட்டு கோபத்தோட கூப்பிட்டுட்டு இருக்காங்க. அதனால நீங்க தயவு செஞ்சு உள்ள வரீங்களான்னு என்ன கூப்பிட்டாங்க. நானும் நான் என்ன சாப்பாடு எல்லாமே நல்லபடியா தானே செஞ்சேன், ஏதாவது தப்பாயிடுச்சா, ஒருவேளை நான் ஏதோ ஒரு யோசனையில ஏதாவது பண்ணிட்டேனான்னு கொஞ்சம் பதட்டமா அந்த பிய்ய கூட உள்ள போனா அதுக்கப்புறமா தான் அந்த மினிஸ்டர் இந்த மாதிரி இவ்வளோ பிரமாதமா சமைச்சிட்டு ஏன் உங்களால எனக்கு பரிமாற வர முடியாதுன்னு என் மேல கொஞ்சம் லைட்டா பாசத்தோட கோவப்பட்ட மாதிரி தெரிஞ்சிச்சு. நானும் இந்த மாதிரி கவுன்சிலரோட ஆளுங்க தான் நான் எடுத்துட்டு வரும்போது என் சாப்பாடை அப்படியே அவங்க வாங்கிக்கிட்டு உங்ககிட்ட கொடுக்க வந்தாங்கன்ற விஷயத்த ஓப்பனாவே சொல்லிட்டேன். இதனால ஆரம்பத்திலேயே மினிஸ்டர் கவுன்சிலர் மேல கோவப்பட ஆரம்பிச்சது மட்டும் இல்லாம அந்த சாப்பாடை பத்தி பெருமையா பேசி என்னை பாராட்டவுமே ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம எங்கேயாவது ஹோட்டல் நடத்துறீங்களான்னு அவங்களாவே என்னை பத்தி விசாரிக்க ஆரம்பிச்சாங்க. நானும் இதுதான் எனக்கு கிடைச்ச சரியான சான்ஸ்ன்னு அவங்க கிட்ட நான் ஆரம்பத்துலேருந்து, அதாவது ஈஸ்வரி ரெஸ்டாரண்ட் ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ அந்த சின்ன ரெஸ்டாரண்ட்டை ஓப்பன் பண்ணி அதில் நடந்த பிரச்சனை வரைக்கும், ஏன் அந்த கவுன்சிலர் மூலயமா என் பையன் தேவையில்லாமல் ஜெயிலில் போய் உட்காந்துருக்க வரைக்கும் எல்லா விஷயத்தையுமே சொன்னேன். ஆனால் அந்த கவுன்சிலர் பேருக்கு பதிலாக நான் வேற ஒரு கட்சிக்காரங்கன்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அந்த மினிஸ்டரும் இதை கேட்டுட்டு, ஆமா யாரை அவன் அந்த திமிரு பிடிச்சவன், முதல்ல அவன் யாருன்னு சொல்லு, நான் உன் பையனை வெளியே கூட்டிட்டு வரேன், அவனுக்கு சரியான தண்டனையை நான் கொடுக்குறேன், ஏன்னா அவன் வேற என் கட்சிக்காரன்னு சொல்லி சொல்றேன், இவ்வளோ பெரிய கேவலமான விஷயத்த பண்ணியிருக்கானா.
அவெல்லாம் என் கட்சியில இருக்க தகுதியே இல்லாதவன்னு பேசிக்கிட்டு இருக்க. இதை கேட்டுட்டு உடனடியாக நானும் அந்த கவுன்சிலர் தான் இதுக்கு காரணன்ற விஷயத்த சொல்ல, இதனால மினிஸ்டரோ அதிர்ச்சியில கவுன்சிலரை பார்க்க, கவுன்சிலரோ என்னை பத்தி தப்பு தப்பா மினிஸ்டர் கிட்ட சொல்லிக்கிட்டு என்னை கொஞ்சம் கூட நம்பாதீங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட மைண்டை வாஷ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்ப கரெக்டா எனக்கு உதவி பண்றதா சொல்லி சொன்ன அந்த பெருமாளுமே அங்க வந்து மினிஸ்டர் கிட்ட எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சது மட்டும் இல்லாம இதுக்கு முன்னாடி அவங்க என்ன தப்பெல்லாம் பண்ணாங்கன்றத ஆதாரத்தோட மினிஸ்டர் கிட்ட நிரூபிச்சுட்டாங்க. அதனால மினிஸ்டருமே என்கிட்ட தான் உண்மை இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க எனக்கு உதவி பண்றேன்னு சொல்லி சொன்னது மட்டும் இல்லாம நாளைக்கே உன் பையன் வீட்டுல இருப்பான்னு எனக்கு வாக்கு கொடுத்து என்னை இப்போ அனுப்பி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நாளைக்கே அந்த கவுன்சிலரை பதவியை விட்டு நான் விலக வைக்கிறேன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ என்னோட கடையில இருந்த பிரச்சனையும் சரி, என் பையனுக்கு வந்த பிரச்சனையும் சரி, மொத்தமா முடிஞ்சிடுச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன தெரியுமா? என்னோட சமையலும் நானும் தான். ஆனா நீங்க இதை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம இப்படி கேவலமா என்ன பேசிட்டீங்களாச்சி, உங்களுக்குலாம் கொஞ்சம் கூட நன்றி விசுவாசமே கிடையாது. ஆமா, நான் போய் உங்ககிட்ட எதிர்பார்த்தேன் பாருங்கன்னு ரொம்பவே வெறுப்போட ஈஸ்வரியை திட்டிட்டு யாரோட முகத்திலையுமே முழிக்காம அவங்க பாட்டுக்கு அவங்களோட ரூமுக்கு போக, இதை பார்த்துட்டு ஷாக்ல ஈஸ்வரியோ இவெல்லாம் இவ்வளோ விஷயத்த பண்ணிட்டாளான்னு பார்த்துக்கிட்டு இருக்கா. சுதாகரும் நான் பண்ண விஷயத்த இவ பண்ணிட்டா, என்னால இதை ஒரு நிமிஷத்துல தீர்த்திருக்க முடியும், ஆனா இவ அவளோட திமிருத்தனத்தால இவ்வளோ விஷயத்த பண்ணியிருக்கா, ஆனா அவ பண்ணியும் அவ நினைச்சதை சாதிச்சிட்டாளேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கடுப்போட தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலும் இந்த விஷயத்துல தான் செழியனுக்கு உதவி பண்ணி அது மூலியமா நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு நினைச்ச பிளான் கெட்டு போனதுனால கடுப்புல நின்றுகிட்டு இருக்க. ஆனா ஜெனியோ செழியனுக்காக இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, ஆனா நான் என்ன பண்ணிட்டேன், ஆண்டியை இப்படி கஷ்டப்படுத்திட்டேனே, அவங்கள இப்படி தப்பா பேசிட்டேனேன்னு சொல்லிட்டு குற்ற உணர்ச்சியோட நின்றுட்டு இருக்கா. ஆனா கோபியோ நான் பாக்கியா இவ்வளோ ஸ்ட்ராங்கானவன்னு கனவுல கூட நினைச்சு பார்க்கல, நான் இப்பதான் ரொம்பவே ஃபீல் பண்றேன், நான் பாக்கியாவை முதல்லயே புரிஞ்சிட்டு இருந்தா இந்நேரம் அவ கூட சேர்ந்து சந்தோஷமா என்னோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பேன், ஆனா நானே என் தலையில மண்ணை வாரி கொட்டிக்கிட்டேன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்க ஈஸ்வரியோ இப்போ அப்ப கோபியையும் பாக்கியாவையும் சேர்த்து வச்சிடலாமா என்னன்னு கேவலமா யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ காய், பாக்கியா பண்ண விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள உட்காந்து நாட்டமா பண்ணிக்கிட்டு இருக்க ஈஸ்வரிக்கு தரமான பதிலடியை பாக்கியா கொடுத்தாங்களா? அப்படி இல்லைன்னா இன்னுமே அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்காக வீட்டை விட்டு வெளியே போங்கன்னு சொல்லாம விட்டுட்டாங்களேன்னு சொல்லிட்டு நீங்க ஃபீல் பண்றீங்களா? இந்த ஈஸ்வரி எப்பதான் திருந்துவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்கன்ற விஷயத்த கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் ஆல்சோ அந்த கவுன்சிலர் ஏற்கனவே பாக்கியாவுக்கு கொலை மிரட்டல் வேற விட்டுருக்காங்க. ஸோ இந்த விஷயத்துல பாக்கியாவோட உயிருக்கு ஏதாவது பிரச்சனை வரப்போகுதா? அந்த கவுன்சிலர் மூலயமா பாக்கியா இதுக்கப்புறமா பிரச்சனை ஏதாவது சந்திக்க போறாங்களா என்ன? அப்படியே சந்திச்சாலும் பாக்கியா அதுல இருந்து சீக்கிரமா மீண்டு வந்துருவாங்கன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க.